ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியினுடைய கோச்சான கௌதம் கம்பீர் மேலே பலவிதமான விமர்சனங்கள் இப்போ வந்து வந்துட்டுருக்கு. அணிக்குள்ளே வந்து ஒரு சமநிலை இல்லை, சீனியர்கள் எல்லாருமே கம்பீருக்கு எதிராக வந்து போர்க்கொடி வந்து தூக்குறாங்க. அதே மாதிரி கேப்டன் வந்து சரியில்லை, இந்த மாதிரி பலவிதமான விமர்சனங்கள் வந்ததை தொடர்ந்து மூணாவது ஓடிஐ போட்டியில் கேப்டனை வந்து மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களாம். அதே மாதிரி கௌதம் கம்பீரை இந்த தொடரோட வெளில அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த கம்பீருடைய எரா அப்படிங்கிறது நம்ம டெஸ்ட் cricket டில் தான் படுதோல்வியை சந்தித்தோம். சொந்த மண்ணில் அடுத்தடுத்து ரெண்டு முறை ஒயிட் வாஷ் தோல்வியை வந்து கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தா ஓடிஐ cricket லேயுமே இத்தனைக்கு நம்ம நல்லா ஆடியுமே கூட தோல்வியை சந்தித்தது பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்திருக்கு. முதல் ஓடிஐ போட்டி ராஞ்சியில் வந்து நடந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டான நம்ம இந்தியா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருப்போம். அந்த போட்டியிலையுமே இந்தியா தோற்க வேண்டியது தான். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிட்ட சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டாங்க. பதினேழு ரன் வித்தியாசத்தில் ஒரு நூறு இலையில தான் நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். ரெண்டாவது ஓடிஐ வந்து ராய்ப்பூரில் வந்து நடந்துச்சு. அந்த ஸ்டேடியமில் நடந்த போட்டியில் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன் நம்ம வந்து அடிச்சிருப்போம். அடுத்தான சவுத் ஆஃப்ரிக்கா நாலு பால் மீதம் இருக்கிறப்ப முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. Virat Kohli back to back century போட்ட போதிலுமே கூட ரோஹித் சர்மாவும் ஓரளவுக்கு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த போதிலுமே கூட யங்ஸ்டர்ஸ் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இதில் வந்து ஒரு தனக்கு கிடைச்ச ரொம்ப கம்மியான வாய்ப்பு தான் இவருக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்திட்டு இருக்கார். அவர் யார் அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டு. அவர் வந்து ஒரு நீண்ட கேப்புக்கு பிறகு ஓடிஐ தொடரில் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சி அவர் உள்ளே வந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவர் நல்லா ஆடி அவரை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நூற்றி அஞ்சு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். விராட் கோலியும் வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பார் ரெண்டாவது ஓடிஐயில். ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ரெண்டாவது ஓடிஐயில் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. லோக்கல் போட்டிகளில் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து கேப்டனாக தான் இருந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் KL Rahul ஐ விட ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து ஒரு பெட்டரான கேப்டனாக தான் வந்திருப்பார். ராகுல் வந்து ரெண்டு கேம்லையுமே நல்லா ஆடிருப்பார், ரெண்டு கேம்லையுமே ஆஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். பட் கேப்டனாக KL Rahul அவரை ப்ரூவ் பண்ண தவறிட்டார். ஏன்னா முதல் போட்டியிலையுமே ரோஹித் சர்மா அவ்வப்போது வந்து ராகுலுக்கு வந்து அறிவுரையெல்லாம் சொல்லி அவர் தான் வந்து கடைசி நேரத்தில் கேப்டன்சி பண்ணியிருப்பார். அதனால தான் வந்து ஜெயித்தோம். ரெண்டாவது ஓடியில் நம்ம வந்து தோத்தே போயிட்டோம். அடுத்த ஓடிஐ வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. அப்போ ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியில் நம்ம வந்து தோல்வியை சந்திச்சிருக்கோம் அப்படின்னா அதற்கு வந்து கேப்டன்சி தான் வந்து காரணம். அந்த வகையில் கம்பீர் செலக்ட் பண்ண ராகுலும் சரியில்லை. இன்னொரு புறம் வந்து கம்பீர் மேலே ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர்கள் எல்லாருமே தொடர்ந்து அவர் மேலே விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கேமில் பாருங்கள், யங்ஸ்டர்ஸ் வந்து சொதப்பினப்ப பட் ரோஹித்தும் கோலியும் நல்லா தான் ஆடிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேமில் ரோஹித் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார், கோலி பேக் டு பேக் வந்து செஞ்சுரி. பட் இன்னொரு புறம் நம்ம வந்து ஒரு வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், இல்லை ஜடேஜாவாக இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு சுமார் ரகம் தான் வச்சுக்கோங்க. இவங்களை விட விராட் கோலி, ரோஹித் சர்மா நல்லாவே ஆடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களே வெளில அனுப்ப கம்பீர் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது வந்து புரியலை. அந்த மாதிரி சூழலில் மூணாவது ஓடிஐ போட்டியில் ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்திருக்காங்களா. அதே மாதிரி இந்த ஓடிஐ தொடர் முடிஞ்ச கையோட ஒரு வேளை நம்ம ஓடிஐ தொடர் வந்து இழந்துட்டோம், மூணாவது கேம்லையுமே நம்ம வந்து தோற்று போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பீருக்கு வந்து ஒரு கும்பிடு போட்டு இனிமேல் நீங்கள் கிளம்புங்க, வேற கோச்சை நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் பிசிசிஐ அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா டெஸ்ட் cricket அடி வாங்கியாச்சு, இப்போ ஓடிஐலையுமே சொந்த மண்ணில் நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சோம் அப்படின்னா இந்தியாவுக்கு அது வந்து பெரிய ஒரு அவமானமாக போகும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அதனால் கம்பீரை மா மாற்றணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த இறுதி முடிவு அப்படிங்கிறது மூணாவது ஓடிஐ போட்டி முடிஞ்ச கையோட தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.